இன்றைய வேத வசனம் சங்கீதம் 18:28. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். ஆமேன். நம் இருள் நீக்கும் வெளிச்சம் நம் கிறிஸ்துவே. உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்ற வார்த்தையின்படி நம் விளக்கை ஏற்றும் ஒளி நம் கிறிஸ்துவே. அன்றியும் பாவத்தின் சம்பளமாகிய மரண இருளில் இருந்த நம்மை பிரகாசிக்கும்படி செய்ய வந்த ஒளி நம் கிறிஸ்து. அவரே நம்மை சூழ்ந்திருந்த மரண இருளை அவருடைய ஒளியால் போக்கி வெளிச்சமாக்கியவர். எங்கள் இருளை போக்கி எங்களை வெளிச்சத்தில் நடத்தும் எங்கள் மெய்யான ஒளியே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.